இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஆஹா, இன்னைக்கு சண்டே, ஒரு பிரியாணி சாப்பிட்லான்னு பார்த்தா நூறுரூவாய்க்கே குறையுதே ஐயா. இன்னைக்கு இந்த பழைய சோறு தான் நமக்கு கெதி போல இருக்குது. அடிக்கடி பிரியாணி சாப்பிட்டு நாக்கு ருசி கண்டு போச்சு. ஆ, ஃபோன் பண்ணி அடிக்குது. யாரு? ஹலோ. ஆமாம், வீட்டில் என்ன பண்ணுற? அதை ஏன்பா கேட்குற? சரி, கேட்கல. எப்பா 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 எப்பா, ஃபோனை வச்சிடாதப்பா. ஆமாம், என்ன விஷயமாப்பா ஃபோன் பண்ண? ரெண்டரை மணிக்கு வீட்டுக்கு வா, பிரியாணி போடுறேன். என்ன அது, பிரியாணியா? ஆஹா, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி ஃபோன் பண்ணி டைமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி கூப்பிட்றானே ஐயா. ம், வரையில் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வரேன்பா, வாங்கிட்டு வரேன், கண்டிப்பாக வாங்கிட்டு வரேன். அப்பாடா, பிரியாணி கிடச்சிருச்சு. இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்ட வேண்டியதுதான். அந்த லெக் பீஸை கையில் பிடிச்சிட்டு அந்த மசல்ஸை கடிக்கையில் அப்பப்பப்பப்பப்பப்பா என்ன ஒரு சுகையா. ம், அதான் பிரியாணி ஓகே ஆயிடுச்சே, அப்புறம் எதுக்கு இந்த சாதம்? கீழே கொட்டிடுவோம். தண்ணி கூட குடிக்கக்கூடாது. தண்ணி குடித்தா பிரியாணி அதிகமாக சாப்பிட முடியாது. ஆமாம்.
One hour later.
என்னது காலிங் பெல் சத்தம் கேட்குது? வந்துட்டோம் போல இருக்கு. எப்பா, நீ சொன்ன மாதிரி கரெக்டாக ரெண்டே காலுக்கு வந்துட்டேன் பத்தியா? இன்னும் கால் மணி நேரம் தான் இருக்குது நீ பிரியாணி போடுறதுக்கு. ஆமாம், அந்த கால் மணி நேரத்துக்கு இந்த ஸ்நாக்ஸை ரெண்டு பேரும் சாப்பிட்லாம். ஓ, தாராளமாக சாப்பிட்லாமேப்பா, அதுக்கு தானே வாங்கிட்டு வந்திருக்கேன். உக்காரு. இந்தா, இது உனக்கு, இது எனக்கு. அப்பாடா, ஒரு வழியாக ஸ்நாக்ஸை சாப்பிட்டு முடிச்சாச்சு. மணியும் ரெண்டரையாச்சு. மணி ரெண்டரையாச்சு, இந்த ரூமுக்குள்ளே வா. என்ன அது பிரியாணி வாசனையவே காணும். ம், ஆ, என்னது பிரியாணி போடுறேன்னு கூப்பிட்டு வந்து டிவியை போட்டுக்கிட்டு இருக்கான். ஏப்பா, பிரியாணி போடலை? பிரியாணி தான் போட போகிறேன். சூர்யாவோட தம்பி கார்த்தி நடித்தாருல்ல, அந்த பிரியாணி. ஆஹா, நீ சொன்ன பிரியாணி இதுவா? ஆமாம், நீ என்ன நினச்ச? ஏப்பா, நான் சாப்பிட்ற பிரியாணின்னு நினச்சேன்பா. நான் இந்த பிரியாணியை தான் சொன்னேன். சுட சுட பிரியாணி சாப்பிட வந்தா இவன் பிரியாணி படத்தை போடுறான் ஐயா. பிரியாணியை நம்பி வீட்டில் இருந்த பழைய சாதத்தையும் கீழே கொட்டிட்டேன் ஐயா. ஏப்பா, சாப்பிட ஏதாவது இருக்குது? அடடா, இப்போ தான் பிரியாணி ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். மீதம் இருந்ததை நாய்க்கு வச்சிட்டேனே. ஆஹா, கொடுத்து வச்ச நாய். அன்லிமிட்டடாக பிரியாணி சாப்பிட்லான்ற ஆசையில் இருந்த பணத்துக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துட்டோம் ஐயா. கையில் இருந்த பணத்தில் பேசாமல் ஒரு குவார்ட்டர் குஸ்கா சாப்பிட்ருக்கலாம். ஒரு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு வீட்டில் இருந்த சோறும் போச்சு, குவார்ட்டர் குஸ்காவும் போச்சே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.